கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் இரண்டு சாமுவேல் ஐந்து இருபத்தி நான்கு. கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வாரத்தின் முதல் நாளில் காரியங்கள் எப்படி இருக்குமோ, வேலைக்காரியங்களில் என்ன நடக்குமோ, யாராவது எனக்கு உதவி செய்வார்களா, இன்றைக்கு தொழில் நன்றாய் இருக்குமா, கடன் கொடுத்தவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, தருவதற்கு போதுமான பணம் இல்லையே, மருத்துவமனை செலவுக்கு பணம் இல்லையே என்று பல காரியங்களை குறித்து நீங்கள் கலங்கிக் கொண்டிருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார், அவர் பார்த்துக் கொள்வார். இரண்டு சாமுவேல் ஐந்து பதினேழு முதல் இருபத்தைந்து வரை வாசித்து பார்ப்பீர்களானால், தாவீது இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டான் என்பதை பெலிஸ்தர் கேள்விப்பட்டபோது அவன் மேல் பொறாமைப்பட்டு அவனை கொலை செய்யும்படியாய் தேடினார்கள். தாவீது அதற்கு பயந்து அரணிப்பான இடத்துக்கு போய் ஒளிந்து கொண்டு கர்த்தரிடத்தில், நீர் இவர்களை என் கையில் ஒப்புக் கொடுப்பீரா என்று விசாரித்தான். அவர்களை கர்த்தர் அவன் கையில் ஒப்புக் கொடுத்தார். அவர்கள் பயந்து ஓடினார்கள். மீண்டும் இரண்டாவது முறை பெலிஸ்தர்கள் வந்தார்கள். தாவீது மறுபடியும் தேவனிடத்தில் விசாரித்தான். அதற்கு கர்த்தர், நான் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பேன் என்றார். பாருங்கள், தாவீதுக்கு தேவன் எப்படியெல்லாம் உதவி செய்திருக்கிறார். ஏனென்றால் தாவீது ஒவ்வொரு காரியத்திற்கும் தேவனுடைய சமூகத்தில் போய் நின்று விசாரித்து செய்து முடிப்பான். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை தாவீது போல உங்கள் மேல் பொறாமை கொண்ட மனிதர்கள் இருக்கலாம். உங்கள் மேல் கண்ணாய் இருக்கலாம். உங்களை கொலை செய்யும்படியாய் கூட வகை தேடிக் கொண்டிருக்கலாம். ஒன்றை நினைப்பூட்டிக் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார். நிச்சயம் அவர்களுடைய காரியம் வாய்க்காமல் போகும். நீங்கள் யாரையாவது குறித்து பயந்து கொண்டிருக்கீங்களா? எதையாவது ஒரு சூழ்நிலையை பார்த்து பயந்து கொண்டிருக்கீங்களா? இல்ல மனிதர்களை குறித்து பயந்து கொண்டிருக்கீங்களா? கடன் கொடுத்தவர்கள் பரிகாசம் பண்ணுவார்களே என்று யோசித்துக் கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பேன்.
அப்படியென்றால் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சென்று விட்டார், எல்லா காரியங்களையும் சரி செய்வார். எதுவாக இருந்தாலும் சரி, வழிகளை உண்டாக்குவார், காரியங்களை வாய்க்க பண்ணுவார், தடைகளை உடைத்தெறிவார், இல்லாதவைகளை கொண்டு வருவார். எதிர்காலத்தை குறித்து இது நடக்குமா, வாய்க்குமா என்று நிற்கும்போது கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு முன்பாக புறப்பட்டுவிட்டேன். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக புறப்பட்டதினால் உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்துவிட்டார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறபடி செய்துவிட்டார். விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நான் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பேன் என்று சொன்னீரே, ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு முன்பாக புறப்பட்டதினால் எங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவீர், தடைகளை உடைத்து போடுவீர், இல்லாதவைகளை கொண்டு வருவீர் என்பதை விசுவாசிக்கிறோம். போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும், அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படுபடியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.